ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பில்டிங் Plan approval வாங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோம். நம்ம கட்டக்கூடிய வீடு வந்து எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ பஞ்சாயத்து போர்டில் வருது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை ஃபஸ்ட்டு வந்து இந்த பில்டிங் Plan approval வாங்குறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்தோட, நம்ம எந்த இடத்துல வீடு கட்ட போகிறோமோ அந்த இடத்தோட தாய் பத்திரம், அதுக்கப்புறம் டிடிசிபி அப்ரூவல், இசி வில்லங்கச்சான்று, பட்டா சிட்டா, இது எல்லாமே தேவைப்படும். அதுவே வந்து நம்ம மாநகராட்சியில் வருது அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கு வேக்கண்ட் லேண்ட் டேக்ஸ், அதாவது காலிமனை ரசீதுன்னு சொல்லுவாங்க, அதுவும் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். இதெல்லாம் வந்து நம்ம அப்ரூவல் வாங்குறதுக்கு முன்னாடி நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ். இந்த டாக்குமெண்ட்டை வச்சுட்டு நம்ம எந்த ஏரியாவில் வீடு கட்ட போகிறோமோ அதுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு லைசன்ஸ்டு பில்டிங் சர்வேயரையோ இல்லை ரிஜிஸ்டர்டு இன்ஜினியரையோ வந்து கன்சல்ட் பண்ணி ஒரு டிராயிங் வந்து ரெடி பண்ணணும். இந்த டிராயிங் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ சதுரடியில் வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிறதையும், நம்ம இடத்துலேருந்து எவ்வளோ வந்து தள்ளி இருக்குது, செட்பேக் டிஸ்டன்ஸ் எவ்வளோ தள்ளி வச்சு வீடு கட்ட போகிறோம், அப்புறம் காம்பவுண்ட் வால் எவ்வளோ எந்த ஏரியா எவ்வளோ லென்த்துக்கு அமைக்கிறோம், செப்டிக் டேங்கு, போர்வெல்லு, அப்புறம் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், மழைநீர் சேகரிப்பு தொட்டி, இது எல்லாமே அமைச்சு ஒரு டிராயிங் மாதிரி ரெடி பண்ணுவாங்க. இந்த லைசன்ஸ்டு இன்ஜினியர் வந்து இந்த டிராயிங்கை ரெடி பண்ணிட்டு அதுக்குன்னு ஒரு ரஃப் எஸ்டிமேட் போட்டு எல்லாத்தையுமே வந்து ஆன்லைனில் ஏற்றிடுவாங்க. அந்த சம்மந்தப்பட்ட போர்டுக்கு வந்து அனுப்பிடுவாங்க. இப்போ இவங்க வந்து ஆன்லைனில் ஏற்றுறதுக்கு முன்னாடி இவங்க வந்து அந்த ஸ்க்ரூட்னி ப்ராசஸ்லாம் பண்ணுறதுக்கு ஒரு 1 வீக் டைம் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. எதுவும் டிராயிங்கில் எதுவும் கரெக்ஷன் இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸ் வந்து நம்ம சைட்டை விசிட் பண்ணி அவங்க வந்து ஒரு எஸ்டிமேட் போடுவாங்க. ரஃப் எஸ்டிமேட் போட்டு இவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பணத்தை வந்து நம்ம கட்டினதுக்கப்புறம் ஒரு 1 or 2 வீக்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து பில்டிங் Plan approval வந்து கிடச்சிரும். இது வந்து இதுக்கு இந்த Plan அப்ரூவலுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன்.
இப்போ வந்து எவ்வளோ செலவாகும்? ஒரு 1000 சதுரடி கட்டடம் வந்து பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கட்டடத்தில் நம்ம ஒரு வில்லேஜில் கட்டுறோம் இல்லை மினி டவுனில் கட்டுறோம் அப்படின்னா 1000 சதுரடி கட்டடத்துக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக கால்குலேட் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம டிராயிங் பண்ண அந்த டிராயிங்க்கு வந்து ஸ்கொயர் மீட்டருக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ 1000 சதுரடிங்கிறப்ப ஒரு 92.9 ஸ்கொயர் மீட்ரு வரும். 93 எடுத்துக்கிறோம். 93 ஸ்கொயர் மீட்டருக்கு 4650 ரூபா வருது. அதுக்கப்புறம் வந்து இதில் டாய்லெட்டுக்கு வந்து 600 ரூபா, போர்வெல்லுக்கு 100 ரூபா, காம்பவுண்ட் வாலுக்கு 1000 ரூபா, இப்போ அடிஷ்னல் காஸ்ட் வந்து 100 ரூபா. இதில் வெல்ஃபேர் ஃபண்டுங்கிறது நம்ம இப்போ 1000 சதுரடிக்கு ஒரு 18 லட்சம் ஆகுதுன்னா அதுலேருந்து 1% எடுத்துக்கணும். நம்மளோட ரஃப் எஸ்டிமேட்லேருந்து 1%. இப்போ இது ஒரு 18,000. டிராயிங் ஃபீஸ் வந்து நம்ம இன்ஜினியருக்கு எல்பி ரிஜிஸ்டர் இன்ஜினியர்ஸ்க்கு கொடுக்கக்கூடியது. ரிஜிஸ்டர் இன்ஜினியருக்கு வந்து ஒரு 5000லேருந்து 10,000 வந்து இதில் செலவாகும். நம்ம மேக்ஸிமமாக 15,000 போட்டுக்குவோம்.
இன்ஸ்பெக்ஷன் ஃபீஸ் வந்து 2000. அதாவது நம்ம அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பார்வையிடுறதுக்காக வருவாங்க, அந்த இன்ஸ்பெக்ஷன் ஃபீஸ் வந்து ஒரு 2000 ரூபா வரும். அப்புறம் அந்த ஆஃபீஸர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த ஃபீஸ் வந்து ஒரு 12,000 வரும். ஸோ டோட்டலாக இதை வந்து ஆட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 53,450 ரூபா வருது. இது வந்து நம்ம நார்மலாக ஒரு 1000 சதுரடி கட்டடம் கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு செலவாகக்கூடிய பிளான் அப்ரூவலுக்கு டோட்டலாக செலவாகக்கூடிய செலவு இது வந்து அப்ராக்சிமேட்டாக தான் போட்டிருக்கோம். இதில் முன்ன பின்ன அந்த டிராயிங் ஃபீஸு கொஞ்சம் குறையவும் செய்யும், கூடவும் செய்யும். அதே மாதிரி இந்த ஆஃபீஸர் ஃபீஸும் கூட குறைச்சி வரும். ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் 50லேருந்து 60,000 வந்து இதுலேருந்து கணக்கு வச்சுக்கலாம். நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ வந்து தொடர்ந்து நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.